வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Dan Da Dan அனிமேவோட பன்னெண்டாவது எபிசோட் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஆரம்பிக்கும் போது நம்ம மோமோவோட வீட்டை தான் காட்டுவாங்க. சோ இந்த ஒரு வீட்டுல நம்ம போன தடவை பார்த்திருப்போம் ஒரு பயாலஜி பொம்மைய. அந்த பயாலஜி பொம்மையோட லவ்வர் பொம்மை இருக்குல்ல, அந்த லவ்வர் பொம்மைய வீட்டுல சேர்த்துக்கணும்னு சொல்லி நம்ம கிராண்ட்மா கிட்ட கெஞ்சி கேட்கறதுக்காக, ரெக்வஸ்ட் பண்றதுக்காக எல்லாரும் வந்திருக்காங்க. இதை எங்க வீட்டுல வச்சுக்க முடியாது, இதை உங்க வீட்டுல தான் வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம உட்காருன்னு கெஞ்சி கேட்பான். உடனே நம்ம கிராண்ட்மா என்ன கேட்கும்னா, ஆமா இதோட அந்த மேல் பொம்மை எங்க போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும். அந்த மேல் பொம்மை அதோட லேபுக்கே போயிடுச்சான். டெய்லியும் டெய்லியும் நைட்டு பாக்குறதுக்கு மட்டும் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அப்ப நம்ம உட்காருன்னு சொல்லுவான், உங்களுக்கு பரந்த மனசு கிராண்ட்மா, நீங்க தான் ஒத்துக்கணும் அப்படின்னு. நான் மனசை மட்டும் தான் சொல்றேன், வேற எதையும் சொல்ல, தப்பா புரிஞ்சுக்க கூடாது. உடனே கிராண்ட்மா என்ன கேட்பாங்கன்னா, ஆமா அந்த லெமனுக்கு என்னாச்சு, அது கிடைச்சிச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே உட்காருன்னு சொல்லிடுவான், இல்ல இல்ல அது அது இல்லையா, இது வேற ஏதோ போல, இது சும்மா கிறிஸ்துமஸ்க்கு மாட்டி வைக்கிற பொம்மை போல, அது எங்கேயோ ஒட்டிக்கிட்டு இருந்திருக்கு, அதுதான் ஜொலி ஜொலிச்சிருக்கு அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு நம்ம கிராண்ட்மாவும் உனக்கும் சேர்த்து சமைக்கிறேன் சாப்பிட்டே போ அப்படின்னு சொல்லி சொல்லிடும். இப்ப நம்ம ஒக்காருன் வந்து இவங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிட்டே இருப்பான். அதாவது நம்ம மோமோவையும் ஜிஜியையும். நம்ம மோமோ ஜிஜி வந்து ரொம்ப க்ளோஸாவே இருப்பாங்க. அவங்க சின்ன வயசுல இருந்து பழகிறவங்களா இருந்தாலும் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸாவும் சரி, அதுக்கு தாண்டி லவ்வர்ஸாவும் சரி ரொம்ப க்ளோஸா இருக்கிறதா நம்ம ஒக்காருனுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்ப அவன் அந்த ஹனாவையும் தாரோவையும் யோசிச்சு பார்த்துட்டு, அதாவது அந்த பயாலஜி பொம்மைஸை யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா நானும் விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு இவனும் போய் மோமோ கிட்ட பேச ஆரம்பிச்சிருவான். இவன் போயிட்டு சம்பந்தமே இல்லாம மோமோ கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். அதாவது எதாவது ஒண்ணு பேசணும் அப்படின்றதுக்காக பேசுவான். நான் கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டேன், என்னைக்கும் நான் இதுல தோக்கவே மாட்டேன் அப்படின்னு வேற சொல்லுவா. சொல்லிட்டு இவனும் ஜிஜி முன்னாடி A E I O U இதான் வவல்ஸ் உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி என்னென்னமோ பண்ணிக்கிட்டே இருப்பான். இதை பார்த்துட்டு அந்த ஜிஜியும் வினோதமான ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதாவது கூலா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறானுங்களா. உடனே கிராண்ட்மா டே வாய முடுறீங்களா இல்லையா அப்படின்னு மிரட்டின உடனே திருப்பியும் கிராண்ட்மா காலடியிலே சரணடைஞ்சிடறானுங்க. இப்ப நம்ம மோமோ கிட்ட நீ உன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சியா அப்படின்னு சொல்லி நம்ம கிராண்ட்மா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. உடனே உட்காருன்னு கேட்பான், நீங்க அப்படி எங்க போக போறீங்கன்னு. ஜிஜியோட வீட்டுக்கு தான் நம்ம மோமோ போக போகுது. இப்ப ஜிஜியோட வீட்டுலதான் அந்த பேய் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம ஜிஜி சொல்லியிருப்பான்ல. சோ அதை சரி பண்றதுக்காக தான் நம்ம மோமோ இங்க போக போகுது, ஒக்காருனை கூட்டிட்டு போக போகுது. ஒக்காருனை பொறுத்த வரைக்கும் அது சந்தோஷமான விஷயம் தான். இப்ப ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நம்ம ஒக்காருனும் மோமோவும் என்ன பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு வேலையை பண்றதுக்கு பன்னெண்டாவது எபிசோட்ல இந்த ஸ்கூல்ல வேற ஒரு ஆளுங்க இருக்காங்க. சோ இவங்க எல்லாரும் ஓஜா போர்டை வச்சு விளையாடணும் அப்படின்றதுக்காக இந்த நடுச்சாமத்துல கிளம்பி வந்திருக்காங்க. இவங்க இப்படி கிளம்பி வந்தப்ப ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். சரி லைட் அடிச்சு பாப்போமேன்னு பார்த்தா திடீர்னு வேகம் எடுத்து ஓடி வரும் நம்ம பயாலஜி பொம்மை. இந்த பயாலஜி பொம்மை டக்குனு இவங்களை தாண்டி ஜெய் பாலையா ஸ்டண்ட் எல்லாம் பண்ணி கண்ணாடியில இருந்து எகிரி குதிச்சு திருப்பி ஓட ஆரம்பிச்சிருவான். அதாவது இவன் நைட்டு நைட்டு பார்க்க போறேன்னு சொன்னால ஹனாவை பாக்குறதுக்காக ட்ரெயின்லாம் புடிச்சு போய்கிட்டு இருக்கான். வேக வேகமா ஓடி அப்படியே பக்கத்துல போனா ஒரு இசக்காய் அனிமேல குதிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக்ல அடி வாங்குவான். டயர்ல மாட்டின தவளை மாதிரி கடந்துகிட்டு இருக்கான். சோ இவனை பாக்குறதுக்காக அங்க நம்ம மோமோவும் அந்த ஒத்தக்கால் அக்காவை எடுத்து வச்சிருக்கோம். நம்ம மோமோல ஓவை எடுத்துட்டு ஏவை போட்டா என்ன வேலைவோ அதை தான் வந்து இப்ப நம்ம மோமோ பாத்துக்கிட்டு இருக்கு. அதாவது இதுவும் அர்த்தராத்திரியில நாலு மணிக்கெல்லாம் இந்த வேலையை உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கு. நம்ம மோமோவும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாத்துக்கிட்டே இருக்கும். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதுலன்னு காலே இல்லாத அக்கா காலங்காலமா நின்னுக்கிட்டே இருக்கும். அப்படி நின்னுக்கிட்டே இருக்கிறப்ப காலையிலே ஆயிடும். இப்ப கரெக்டா வருவான் இந்த தாரோ. வந்த உடனே இந்த அக்காவும் வந்துட்டியா தாரோ அப்படின்னு சொல்லி பேச ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு பின்னாடி ரொமான்டிக் மியூசிக் எல்லாம் ஓடி அப்படியே நல்லா போயிட்டு இருக்கும். பங்குனி வெயிலு பல்ல காட்ட ஆரம்பிச்சோனே பப்பரப்பான் படுத்துக்கிட்டு இருக்கிற நம்ம மோமோ எந்திரிச்சு பார்த்து, அடே என்னடா பண்றீங்க, இது குழந்தைங்க ஷோடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். அவனுங்க பண்றதை பார்த்துட்டு ரெண்டு எபிசோடுக்கு முன்னாடி நம்ம மோமோ பண்ணதுக்கு வந்து தெரியலையா மோமோவுக்கு, இதுக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சா. இதே நேரத்துல நம்ம ஜிஜியோட ரூம் இருக்குல்ல, அந்த ஜிஜியோட ரூம்ல நம்ம ஜிஜி ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கான். அவனுக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே வரல. அந்த ஜந்துவை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதாவது வீங்கின கையோட இருக்க இந்த வினோத ஜந்துவால அவனுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. இதுதான் அவங்க வீட்டையும் கர்ஸ் பண்ண ஒரு விஷயம். இதை கர்ஸ் பண்றத உடைக்கிறதுக்காக, இதை எக்ஸாசிசம் பண்றதுக்காக தான் இப்ப நம்ம மோமோ, நம்ம ஒக்காருன், அப்புறம் நம்ம ஜிஜி இவங்க மூணு பேரும் ட்ரெயின்ல ஏறி நம்ம ஜிஜியோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. போற வழியில நம்ம ஜிஜியும் மோமோவும் பேசுறத பார்த்து ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம மோமோ வந்து ஒரு மாதிரி அவன் ஒதுங்குற மாதிரியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். என்ன இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே உண்மையிலே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். அதுவும் சின்ன வயசுல இருந்து தெரிஞ்சவங்க. நம்ம ஒக்காருன் வந்து இப்பதான் மோமோவை தெரிஞ்சவன். சோ அந்த ஒரு காரணத்தினால அவனால ஈஸியா போய் நம்ம மோமோ கிட்ட பேச முடியல. தன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரியாம தான் நம்ம ஒக்காருன் இருக்கான். இருந்தாலும் அவனுக்கு நம்ம மோமோ மேல கிரஷ் இருக்கு. மோமோவுக்கு அந்த மாதிரி ஒரு கிரஷ் இருக்கு அப்படின்றது இன்னும் இவனுக்கு தெரியல. இதுதான் இது எல்லாத்துக்குமே குழப்பமே. இப்ப ஏதாவது ஒண்ணு பேசிதான் ஆகணும் அப்படின்னு சம்பந்தமே இல்லாம என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிருவான். பார்த்தா இவன் பேசுனதுல இருந்தே அந்த ஜிஜி பாயிண்ட் எடுத்து அந்த பாயிண்ட வச்சு அவன் என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சு அதை வச்சும் நம்ம மோமோவை சிரிக்க வச்சுக்கிட்டு இருப்பான். இதுக்கு மேலையும் பொறுத்துக்க முடியாது, திடீர்னு முடிவெடுக்கிறான் இந்த ஒக்காருன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒக்காருன் சட்டுன்னு ஒரு முடிவெடுத்து டக்குன்னு வந்து ஒரு கத்த ஆரம்பிச்சிருவான். உங்களுக்கு நான் இதை பத்தி சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கத்திட்டு வேக வேகமா புக் எடுத்து இந்த பாத்தீங்களா இந்த விஷயங்கள் பத்தி பாருங்க அப்படின்னு ஒரு பாம்பை பத்தி காட்டிக்கிட்டு இருப்பான். அதுவும் இந்த பாம்பை பத்தி இவனுங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பாம்பு தங்க ஊர்ல ஒரு கோயில் இருக்கு, அதுக்குன்னே தனியா இருக்கு அப்படின்னு திருப்பி இந்த ஜிஜி பேச ஆரம்பிச்சிருவான். உடனே வேற கதையை எடுத்து காட்டுவான். பார்த்தா இந்த ஜிஜி அதை வாங்கிட்டு, ஓஹோ இதெல்லாம் சூப்பரா இருக்கே, உனக்கு உண்மையிலே நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கே ஒக்காருன், இதெல்லாம் எப்படி பார்த்த அப்படி இப்படின்னு வந்து இவன் கிட்ட பேச ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம ஒக்காருன்னு வந்து ஜிஜி கிட்ட பேச ஆரம்பிச்சிருவான். ஜிஜி கிட்ட பேச ஆரம்பிச்சோடனே அவன் ரொம்ப ரொம்ப நல்லாவே பேசுவான். அவன் இவ்ளோ நல்லவனா இருந்தா அப்படின்னா, அதுவும் இவ்ளோ ஒரு சூப்பரான ஆளா இருந்தானா தனக்கு வாய்ப்பே இல்லைன்னு நம்ம ஒக்காருனுக்கு இன்னமும் அவனோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் குத்த ஆரம்பிச்சிரும். இப்ப கரெக்டா இவங்க வந்து இறங்கிருவாங்க. இது ஒரு ஹாட் ஸ்பிரிங் டிஸ்ட்ரிக்டா, அதாவது நிறைய ஹாட் ஸ்பிரிங்ஸ்லாம் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் மக்கள் எல்லாருமே தொழில் பண்ணுவாங்க.
அதனாலதான் அவங்க அப்பாவுமே இதை பத்தி எல்லாம் ரிசர்ச் பண்றதுக்காக தான் இங்கேயுமே அவங்க அப்பா கூட்டிட்டு வந்திருக்காராம். அப்படிதான் அவனுங்க இந்த ஊருக்கு வந்திருக்கானுங்க. ஆனா இவனுங்க போன மூணு பேரை தவிர இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு மாதிரி வித்தியாசமா தான் இருப்பாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. இவனுங்களும் சரி வந்துட்டோமாப்பா அப்படின்னு பார்க்கும்போது இல்ல இன்னொரு ஒரு நூறு படியே ஏறு, இதுல ஏறணும்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். திருப்பி அதுல ஏறி வந்தோமாப்பா, இல்ல இல்ல இன்னொரு ஒரு நூறு படியே ஏறினா போயிடலாம்னு சொல்லி இன்னொரு ஒரு நூறு படியை ஏத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவான். நம்ம ஜிஜிக்கு அந்த வீட்டை பார்த்த உடனே திருப்பியும் அவனோட பழைய ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். அவன் அதை பத்தி பாத்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வீட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிருவானுங்க. ஆனா இவனுங்க எல்லாரையும் அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்து சிரிச்சு சிரிச்சு பாத்துக்கிட்டே இருப்பானுங்க, ஒரு மாதிரி முழிச்சு முழிச்சு. உடனே உள்ள போயிட்டு இவனுங்களும் வீடு ஃபுல்லா சோதனை போடுவாங்க. ஆனா எந்த ஒரு தப்பான விஷயமே இவனுங்க கண்ணில் படவே படாது. அதாவது கோஸ்ட் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமே இவனுங்களுக்கு தெரியாது. உடனே மோமோ என்ன சொல்லுன்னா, என்னால கோஸ்ட சென்ஸ் பண்ண முடியல, இந்த மாதிரி ஸ்பிரிட்டை என்னால சென்ஸ் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பா அந்த ஸ்பிரிட் எல்லாமே மறைஞ்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா அதெல்லாம் வீக்கான ஸ்பிரிட்டா தான் இருக்கும். இது எனக்கு இப்படியே ஈஸியான வேலையா இருக்கும், கேக்க வெட்டுற மாதிரி ஈஸியா அந்த கே ஸ்பிரிட் எல்லாம் வெட்டி போட்டு போயிருவேன், ஒரு பிரச்சனையுமே இல்ல, நீ போய் ஜூஸ் கொண்டு வா அப்படின்னு நம்ம ஜிஜியை அமுச்சு விட்டுரும். உடனே உட்காருன்னு கூப்பிட்டு இங்க வா, பக்கத்துல வந்து உட்காச்சுக்கோ, வா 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 நம்ம ரெஸ்ட் எடுப்போம், எப்ப இருந்தாலும் ஆவி எல்லாமே காலங்காலமா நைட்டு நேரம் தான் வரும், இப்ப எதுக்கு போயிட்டு அதை பத்தி யோசிச்சு பாத்துக்கிட்டு நம்ம ரெஸ்ட் எடுப்போம். ஆமா நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போய் ஹாட் ஸ்பிரிங்ல போயிட்டு ஒரு குழியில போட்டு வந்துடுறேன்னு இந்த மோமோ கிளம்பி போயிரும். நீங்க இப்ப போறீங்களே, ஒருவேளை ஏதாவது ஆவி அழைப்பு கொடுத்து வந்துச்சுன்னா நாங்க என்ன பண்றதுன்னு கேட்கும் போது அந்த அழைப்பை திருப்பி அனுப்பிச்சிருங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் ஈவினிங்குள்ள வந்துடுறேன்னு சொல்லிட்டு டாடா பை பை காமிச்சிட்டு மோமோ போயிடும். உடனே இப்ப இவனுங்க ரெண்டு பேர் தான் தனியா இருக்கானுங்கன்னோனே இவனுங்க ரெண்டு பேரும் சாக்கர் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவானுங்க. சாக்கர் பந்தை எடுத்துட்டு வந்து நம்ம ஒக்காருனுக்கு இவன் சொல்லி வேற கொடுத்துக்கிட்டு இருப்பான். நம்ம ஒக்காருன் கிட்ட பாலை கொடுத்து இந்த பாத்தியா இதான் காலு, இந்த காலை வச்சு அந்த பால் அடிக்கணும்னு சொல்லுவான். நம்ம ஒக்காருன் கிட்ட தான் அது இல்லையே, அப்புறம் எப்படி இதெல்லாம் பண்றது? அதாவது பால் அவனை தாண்டி போயிடுச்சு, அதனால அவன் கையில பால் இல்லைன்னு சொல்ல வந்தேன், நீங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது. ஆனாலும் நம்ம ஒக்காருன் பிராக்டிஸ் பண்றதா ஒருவேளை நம்ம மோமோ பாத்துச்சுன்னா அது இவனை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிரும் அப்படின்னு நம்ம ஒக்காருன் வேற ஒரு தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருப்பான். அவனும் இதுக்காகவே பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஜிஜி என்ன கேட்பானா, நீ மோமோ லவ் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்பான். டக்குன்னு இப்ப மோமோவோட பெர்ஸ்பெக்டிவ காட்டுவாங்க. நம்ம மோமோ இவனுங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்கானுங்க, சோ எந்த பிரச்சனையும் இருக்காது, இவனுங்க பாத்துக்கிருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு குளிச்சுக்கிட்டு இருக்கும். இப்ப இவன் என்ன கேட்பானா, நீ உண்மையிலே லவ் பண்றியா இல்லையான்னு கேட்கும் போது நம்ம ஒக்காருன் நான் உங்களை ரெஸ்பெக்ட் மட்டும் தான் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவான். அப்படியா, அப்படின்னா எனக்கு ரொம்ப மோமோவை பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே இல்ல இல்ல எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம ஒக்காருன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவான். இவனுங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் யாரு மோமோவை லவ் பண்ணணும்னு ஒரு சண்டை போக ஆரம்பிச்சிரும். இவன் என்னடானா நான் தான்பா, அவன் என்னடானா நான் தான்பா, இந்த பால் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இதையே மோமோவா மாத்தி மோமோவுக்காக விளையாண்டுகிட்டு இருப்பானுங்க இவனுங்க ரெண்டு பேரும். அப்ப என்ன சொன்னா இந்த ஜிஜி நம்புவான்னு டக்குன்னு நம்ம ஒக்காருனுக்கு அஞ்சாவது எபிசோட ஞாபகம் வந்துரும். அது ஞாபகம் வந்த உடனே நம்ம ஒக்காருன்னு வந்து வெக்கப்பட்ட பொண்ணு திரும்ப மாட்டேன் கண்ணுன்னு அந்த பக்கம் திரும்பிக்கிடுவான். திரும்பிக்கிட்டு இல்ல நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நீயே ஜெயிச்சதா இருந்துக்கோ, இல்ல நானே ஜெயிச்சதா இருந்துக்கிறேன் அப்படின்னு ஒண்ணுமே பேசாம இருந்துகிட்டே இருப்பான். இப்ப திருப்பியும் மோமோவை காட்டுவாங்க. நம்ம மோமோ இந்த பாத்துல ஏதோ ஒண்ணு வித்தியாசமா இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பா. டக்குன்னு பார்த்தா ஒரு அஞ்சு பிறவிக உள்ள வரும். இந்த அஞ்சு பேரும் பாக்கி ஹன்மால இருந்து அப்படியே ரிட்டர்ன் போல எல்லாரும் வித்தியாசமா இருப்பானுங்க. இவனுங்க எல்லாரும் இங்க என்ன பண்றானுங்க அப்படின்னு நம்ம மோமோ யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அங்க திரும்பியும் நம்ம ஒக்காருனை காட்டும் போது நம்ம ஒக்காருன்னு ஜிஜியும் பேசி பேசி சண்டை போட்டே டயர்ட் ஆயிடுவானுங்க. அதனால நம்ம எல்லாம் ஒரே கண்ட்ரி, நமக்குள்ள எதுக்கு நன்றி அப்படின்னு ரெண்டு பேரும் கை கொடுத்துக்குருவானுங்க. அப்படி கை கொடுக்கும் போது இப்ப மாட்டினியா மோமோ எனக்கு தாண்டா அப்படின்னு இவனுங்க ரெண்டு பேரும் திருப்பி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப நம்ம ஒக்காருன் கொஞ்சம் இருங்க இருங்க இருங்க, ஏதோ ஒண்ணு உங்களுக்கு வித்தியாசமா தெரியலையா, அங்க பாருங்க அப்படின்னு அவங்க வீட்டையே காட்டிக்கிட்டு இருப்பான். அங்க நம்ம மோமோவை காட்டுவாங்க. சோ இந்த சீன்ல மாத்தி மாத்தி காட்டிக்கிட்டே இருப்பாங்க மக்களே, மோமோ ஒக்காருன் மோமோ ஒக்காருன். அதனால அப்படிதான், அதனாலதான் இந்த மாதிரி மாத்தி மாத்தி நானும் சொல்ல வேண்டியதா இருக்கு. உங்களுக்கு குழப்பம் இல்லாம இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஒக்காருன் என்ன வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி இருப்பானா, வெளில இருந்து பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா ரூம் இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா எந்த ஒரு கதவுமே இல்லாம, இதான் அவன் வித்தியாசம்னு சொல்லியிருப்பான். அங்க நம்ம மோமோ எப்படா இங்க இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கா. இங்க நம்ம ஜிஜி என்ன பண்ணுவானா, இது என்னோட வீடு தானே உடைச்சு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தியல தேடிக்கிட்டு இருப்பான். அங்க திருப்பி மோமோவை காட்டுவாங்க. நம்ம மோமோ கிட்ட இவனுங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறவனுங்க டக்குன்னு நம்ம மோமோவோட பக்கத்துல வர ஆரம்பிச்சிருவானுங்க. இவனுங்க பக்கத்துல வர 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 அங்க நம்ம ஜிஜி அந்த இடத்த உடைக்க ஆரம்பிச்சிருவான். உள்ள என்ன இருக்குன்னு பாக்குறதுக்காக. பார்த்தா உள்ள நிறைய பேப்பர்ஸ் இருக்கிற மாதிரி தெரியும். அங்க நம்ம மோமோ தன்னோட சைக்கிக் பவர்ஸை யூஸ் பண்ணலாம் நினைக்கும் போது இவனுங்க அதுக்கான டைமை கொடுக்காம நம்ம மோமோவை புடிச்சு தண்ணிக்குள்ள அமுக்கிடுவானுங்க. தண்ணிக்குள்ள அமுக்கணும்னே இவனுங்க எல்லாரும் ஈ அப்படின்னு ஒரு மாதிரி கிரீப்பியான ஸ்மைல கொடுத்துக்கிட்டு இருப்பானுங்க. இவனுங்க அந்த பேப்பர்ஸ் இருக்கிற இடத்த உள்ள பார்த்தா உள்ள எக்கச்சக்க பேப்பர்ஸ் இருக்கு, லட்சக்கணக்குல பேப்பர்ஸ் இருக்கு. இது எல்லாமே தாலிஸ்மேன் மாதிரி இருக்கு. நார்மலா தாலிஸ்மனை இதுகிட்ட இருந்தாவது ப்ரொடெக்ட் பண்ணதான் ஒட்டியிருப்பாங்க. அப்ப இவ்ளோ ஒட்டியிருக்காங்கன்னா அது எப்படிப்பட்ட விஷயமா இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. சோ இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. இதோட இந்த சீசன் நம்ம கம்ப்ளீட் ஆகுதுன்னு சொல்லிடலாம். ஏன்னா பன்னெண்டு எபிசோட் தான் சொல்லியிருந்தாங்க, இதுதான் பன்னெண்டாவது எபிசோட். இப்ப இந்த எபிசோட ஒரு கிளிஃப் ஹேங்கரோட தான் விட்டுட்டு போறாங்க. நம்ம மோமோவுக்கு என்னாச்சு, நம்ம மோமோவோட நிலைமை என்ன, இந்த பக்கம் நம்ம ஒக்காருன்னும் அந்த ஜிஜியும் ஓபன் பண்ண அந்த ரூம் என்ன, அதுக்குள்ள எதுக்கு இவ்ளோ தாலிஸ்மன், இந்த மாதிரி ஒரு ரெண்டு கிளிஃப் ஹேங்கரோட தான் இந்த அனிமே சீசனை கம்ப்ளீட் பண்றாங்க. அடுத்த சீசனுக்கு ஒரு ஹைப்போட தான் முடிச்சிருக்காங்க. கண்டிப்பா அடுத்த சீசனும் இதே மாதிரி இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். சோ என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா இந்த தான் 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 அனிமே என்ன பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். அதுலயும் எஸ்பெஷலா அந்த ஏழாவது எபிசோட் எனக்கு உண்மையிலே ஒரு ஃபேவரட்டான எபிசோடா இருந்துச்சு. நான் பார்த்த இது வரைக்கும் பார்த்த நிறைய அனிமேஸ்ல அந்த ஏழாவது எபிசோட் உண்மையிலே ஒரு ஃபேவரட்டான எபிசோட் தான். சோ இதே மாதிரி உங்களுக்கு இந்த அனிமே பிடிச்சிருக்கா இல்லையா, நீங்க இந்த அனிமேவை பத்தி எப்படி ஃபீல் பண்ணீங்க, இத்தனால எல்லா வீடியோஸையும் பார்த்திருப்பீங்க. சோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இந்த தான் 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 சீசன் டூக்கு நீங்க வெயிட் பண்றீங்களா இல்லையா அப்படின்றதையும் மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த அனிமேல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.